சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் சேலம் கருப்பூர் பகுதியில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. அங்குள்ள கள நிலவரங்களை செய்தியாளர் மதியழகன் தர இருக்கிறார். மதியழகன், வணக்கம். தற்போது காலை 8 மணிக்கு தொடங்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் 8:30 மணிக்கு இயந்திர வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. சேலம் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சேலம் மக்களவை தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் 16,58,681 பேர் இருந்தார்கள். நடந்து முடிந்த வாக்குப்பதிவின் போது சேலம் மக்களவை தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் 6,55,596 பேரும், பெண் வாக்காளர்கள் 6,40,780 பேரும், இதர வாக்காளர்கள் 105 பேர் என மொத்தம் 12,96,481 வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மொத்த வாக்காளர்களில் இது 78.16% இந்த வாக்குப்பதிவு முடிந்த பிறகு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கருப்பூரில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட உள்ள நிலையில் இந்த பகுதியில், அதாவது கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரியில் முகவர்கள், அரசியல் கட்சிகளோட முகவர்கள் ஒவ்வொருவராக கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு உள்ள அனுமதிக்கிறார்கள். ஒவ்வொரு முகவர்களுக்கும் அவர்களுக்கான அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. முகவர்கள் தாங்கள் எந்த ஒரு பொருட்களும் எடுத்து வரக்கூடாது என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த லேப்டாப், கால்குலேட்டர், ஐபாட் மற்றும் செல்போன், வாட்ச், எலக்ட்ரானிக் வாட்ச் உள்ளிட்ட இந்த எந்த பொருட்களும் உள்ள அனுமதி இல்லை என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கொண்டு வந்திருந்தார்கள் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் அல்லது அந்த பொருட்களை மற்றவர்களும் கொடுத்துவிட்டு உள்ளே வருமாறு என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே போன்றுதான் செய்தியாளர்களுக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்கு எண்ணிக்கைக்கு செய்தி சேகரிக்க வரக்கூடிய செய்தியாளர்களுக்கும் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான கட்டுப்பாடுகள் மாவட்ட செய்தித்துறை, செய்தி மக்கள் தொடர்புத்துறை அதிகாரிகள் அனுமதித்தால் மட்டுமே அவர்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு சென்று செய்தி சேகரிக்க முடியும். அவ்வாறு அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே செல்ல முடியாது என்ற நிலையும் இங்கு உள்ளது. ஏனென்றால் இது ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலையை போன்ற ஒரு இங்கு தோற்றமளிக்கின்றது. என் செய்தியாளர்கள் விருப்பப்படி அவர்கள் எந்த நேரத்திலும் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு சென்று செய்தி சேகரிக்கலாம். அப்போதுதான் அங்கு நடக்கக்கூடிய உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்படும். ஆனால் இங்கு ஒரு செய்தியாளர் கட்டுப்பாடுகளுடன் இருப்பதால் அவர்கள் சுதந்திரமாக செய்தி சேகரிப்பதும் உண்மை செய்தியை முழுமையாக வெளியே கொண்டு வருவதும் இயலாத ஒரு காரியமாக தெரிகிறது. அதே போன்ற சூழ்நிலை தான் தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வாக்கு எண்ணிக்கை இன்றைய பார்க்கும்போது ஒரு தொகுதிக்கு 16 டேபிள்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சுற்று எண்ணிக்கைக்கு 6 சட்டமன்ற தொகுதியில் ஒரு சுற்றுக்கு மொத்தம் 84 டேபிள்கள் வந்து எண்ணப்படும். அது மட்டுமல்லாமல் முதல் கட்டமாக வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் போது முதல் கட்டமாக தபால் வாக்குகள் எண்ணப்படும். ஆனால் தபால் வாக்குகள் முடிவானது ஆரம்பத்திலேயே தெரிவிக்கப்படாத மாட்டாது. அடுத்தடுத்து எண்ணிக்கொண்டிருக்கும் போது இறுதியில் தான் தபால் வாக்கு முடிகள் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தபால் வாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சுற்றுக்கு 500 தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கப்பட உள்ள நிலையில் முகவர்கள் அவர்களுடைய இருக்கைக்கு அமருவதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் இந்த கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரியில் 6 இடங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதால் 6 தொகுதிகளுக்கும் தனித்தனியான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கும் 3 கட்டமாக பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை மைய உள்ளேயும் வெளிப்புறமும் அந்த கல்லூரி சுற்று வட்டார பகுதிகளையும் என 3 அடுக்குகளாக பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையில் இந்த பகுதியானது சேலம் பெங்களூர் சாலையிலானது கடுமையான ஒரு வாகன தணிக்கையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலாஜி.
களத்திலிருந்து கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதியழகன்.